என்ன பண்ணும்? மனுஷனை கொல்ல வந்துட்டான்னா உடனே வந்து விலங்குகளை கொல்றதுக்காக கவர்மெண்ட் வந்து ஸ்டெப் எடுக்க வேண்டிய நிலைமை வரும். இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரால சந்திராபூர்னு ஒரு இடத்துல இதே மாதிரி தாங்க நடந்தது. நூத்துக்கணக்கான காட்டு பன்னிகளை கொன்னாங்க. அங்க பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலு புலிகள் தான் இருந்தது. அந்த அறுபத்தி நாலு புலிகளும் என்ன பண்ணுச்சு, பசிக்கு வெளியில வர ஆரம்பிச்சுது. ரயில்வே ட்ராக்ல வந்து படுத்துக்கிச்சுங்க. அப்போ நிறைய புலிகள் மேல ட்ரெயின் ஏறிச்சு, புலிகள்லாம் ஒன்னொன்னா சாக ஆரம்பிச்சுது. கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, வேற வழியே இல்லாம இவங்களே திரும்பவும் சாப்பாடெல்லாம் கொண்டு போய் காட்டுக்குள்ள கொண்டு போய் போடுற நிலைமைக்கு வந்தாங்க. இப்ப இதே நிலைமை தான் நம்ம கேரளா கவர்மெண்ட்டுக்கு வரப்போகுது. அது மட்டும் இல்லாம இப்போ இந்த புலிகள் மாதிரி பெரிய பெரிய விலங்குகள் எல்லாம் அழிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், காட்டுக்குள்ள யார் வேணாலும் போலாம், எதை வேணாலும் வேட்டையாடலாங்கிற நிலைமை வந்துடும். மரங்களை பூரா வெட்டி கொண்டு போய் கடத்த ஆரம்பிச்சிருவாங்க. எதையுமே நம்மளால தடுக்க முடியாம இருங்க. இந்த பல பஞ்சாயத்துல இது நடந்திருக்கு. இப்போ அந்த வெளியூர்ல பாத்தீங்கன்னா அந்த துப்பாக்கியில நல்லா சுட தெரிஞ்சவங்கள இந்த பஞ்சாயத்து.